Good morning viewers. நான் இன்றைக்கி காலையிலேயே மாடிக்கு போயிருந்தேன். விடிய காலைல எப்படி இருக்குன்ட்டு பார்த்த உடனே முல்லைப்பூவும் மல்லிகைப்பூவும் நான் இது வரைக்கும் பார்க்கல. அந்த அளவுக்கு நம்ம செடியில் நிறைய பூக்கள் இருந்தது. அப்படியே பூக்களை பறிச்சுட்டு கீழே வந்துட்டேன். நம்மளுடைய கார்டனில் இருக்க எல்லா மொத்த செடிகளையும் நான் இன்றைக்கி வீடியோ எடுத்து உங்களுக்கு போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்து ரசிச்சுட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கட்டிங் முறையில் வளர்க்குற எல்லா செடிகளுமே யாருக்கு தேவையோ கேளுங்க, நான் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணுறேன். நான் நம்ம மோ தோட்டத்தில் மொத்த பகுதியும் இன்றைக்கி நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன் உங்களுக்கு. நம்ம தோட்டத்தில் எல்லா செடிகளையும் பாருங்கள். எல்லா செடிகள்லேயுமே வந்து ஒவ்வொரு மருத்துவ குணங்களும் இருக்குது. நம்ம உடம்புக்கு வேண்டிய விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே இருக்குது. முருங்கை மரம், வாழை மரம், பாரிஜாதம், கருவேப்பிலை செடி, கொய்யா மரம், மாதுளை, நெல்லிக்கனி மரங்கள்லாம் இத்தனை தான் வச்சுருக்கேன். மீதி எல்லாமே பூச்செடிகளும் காய்கறி செடிகளும் தான். காய்கறி செடிகளில் அதிகபட்சமாக வந்து கத்திரிக்காய் செடி, வெள்ளரிக்காய் செடி, மஸ்மிலான், வாட்டர் மிலான், இப்போதைக்கு கீரை. கீரையில் ஒரு அஞ்சாறு வகை கீரைங்க இருக்குது. இதுக்கப்புறம் எல்லாம் விதை விதைச்சிருக்கேன் ஆடி பட்டத்துக்கு. அதுக்கப்புறம் தான் நமக்கு தக்காளி, பச்சை மிளகா, நிறைய காய்கறி விதையெல்லாம் போட்டிருக்கேன். அவரைக்காய், காராமணி, பாவக்காய் எல்லாமே போட்டிருக்கேன். இப்போ தான் முளைப்புத்தன்மை வந்திருக்காங்க. நம்ம ஆடி பட்டத்தில் இன்னும் நம்ம கார்டன் வந்து ரொம்ப வளர்ச்சியாகவும் காய்கறிகளோடையும் பூக்களோடையும் நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு ஒரு விசிட் உங்களுக்கு. என்னுடைய மொத்த தோட்டமும் இதுதான். எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். பூக்கள் நிறைய இப்போ பூக்கள், ஆனால் தேவையான அளவுக்கு பூக்கள் பூத்துக்கிறாங்க. ஆனால் பசுமைத்தன்மையும் செடியுடைய வளர்ச்சியும் அமோகமாக இருக்குது. மழைக்கு பிறகு நல்ல வளர்ச்சி தான். ஒவ்வொரு செடியும் வந்து ஒரு ஆள் ஹைட்டுக்கு வந்திருக்கு. வெள்ளரிக்காயெல்லாம் இப்போ காய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெள்ளரிக்காவும் வந்து முலாம்பழமும் கிடச்சிட்டே தான் இருக்காங்க. கத்திரிக்காய் வந்து பூ பூக்குறாங்க, கொட்டிடுறாங்க. என்ன காரணம்னு தெரியல. நம்ம தேவையான உரங்கள்லாம் கொடுத்தாச்சு. ஒரு வேளை மழை பெஞ்சிட்ருக்கறனால, காற்றடிக்கிறதுனால கொட்டிடுறாங்களான்னு தெரியல. கொஞ்சம் மழையெல்லாம் விட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்க்கணும். பார்த்து ரசிங்க. நான் டெய்லி ரசிச்சுட்டு தான் இருக்கேன். இடையில கொஞ்சம் உடம்பு முடியாமல் மட்டும்தான் மாடிக்கு போகல. இருந்தாலும் இப்போ மெதுவாக மாடிக்கு போயிட்டு நான் ரசிச்சுட்டு தான் வரேன். ஏன்னா என்னால் இந்த செடிங்களை பார்க்காம இருக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்குது. நம்ம எப்படி நம்ம குழந்தைங்கள பார்க்காம இருந்தால் வருத்தம் இருக்குமோ அதே வருத்தம் எனக்கு இந்த செடிங்கள்லாம் இருக்குது. அந்த அளவுக்கு நான் அஞ்சு வருஷமாக இந்த செடிங்களை நான் பராமரிச்சுட்டு வரேன். நான் என்னுடைய பழைய வீட்டில் எல்லாங்க மரங்களாகிடுச்சு. இது புது வீடு. புது வீட்டில் இப்போ தான் ஒன்றரை வருஷமாக எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன் நான். பழைய வீட்டில் தேவையான அளவுக்கு நமக்கு மரங்கள்ல இருந்தும் செடிங்கள்லேருந்தும் காய்கறிகள்லாம் கிடச்சிட்டு இருந்தது.
பூக்கள் நான் காசு கொடுத்து வாங்கினதே இல்லை. பழைய வீட்டில் நித்திய மல்லியும் காகட்டானும் சரம் சரமாக நான் கட்டி வ கட்டுவோம். பூ சாமிக்கு வேண்டிய பூக்கள் எல்லாமே இருக்கும். செம்பருத்தி செடி, சாமந்தி அதெல்லாம் கிடச்சிட்டு இருந்தது. இங்கே இப்போ கிடச்சிட்டு இருந்தது இவ்வளோ நாள். இப்போ கொஞ்சம் டல்லாக இருக்காங்க. இருந்தாலும் மோசமாக இல்லை, ஓரளவுக்கு பூக்குறாங்க. ஒரு நாளைக்கு தேவையான பூ கிடைக்கிது. முதல்ல ரெண்டு வீட்டுக்கு தேவையான பூ கிடைக்கும், இப்போ ஒரு வீட்டுக்கு தேவையான பூக்கள் கிடைக்கிது. இது லாங் வீடியோ தான், பாருங்கள். எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். யாருக்கு கட்டிங் முறையில் வளர்க்குற எந்த செடியாக இருந்தாலும் கேளுங்க, நான் கட்டிங் கொடுக்குறேன். அதுலேயும் சென்னையாக இருந்தால் இன்னும் சந்தோஷம். நான் சென்னையில் தான் இருக்கேன். நமக்கு கொடுக்குறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதே சமயத்தில் மற்ற ஊருக்கு நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லலை, கண்டிப்பாக அவங்களுக்கும் நான் கொடுக்குறேன். பட்ரோஸ் செடி நிறையா இருக்குது நம்மக்கிட்ட. அதே மாதிரி சைனீஸ் வைலட், கல் ரோஸ் இதெல்லாம் வந்து நிறையாவே இருக்குது. யார் கேட்டாலும் கொடுக்குற அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு வச்சுருக்கேன் நான். இதெல்லாம் ஒவ்வொரு கிழங்கு வச்சாலே வந்துடும். பட்ரோஸ் அஞ்சு கலர் வச்சுருக்கேன். அதிகபட்சம் எவ்வளோன்னு தெரியல, இப்போதைக்கு அஞ்சு கலர் எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். வாடாமல்லிப்பூவில் ஒயிட் கலர், பிங்க் கலர் வச்சுருக்கேன். எது தேவையோ நீங்கள் கேளுங்க, நான் கண்டிப்பாக தரேன். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.